அனைவரும் வருக இந்த திருநெல்வேலி மண்ணில முதல்ல இந்த மாதிரி ஒரு மீட்டிங்ல முதல் மேடையில பேசுறேன் இது வரைக்கும் சைலண்டாக தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் இந்த மாதிரி மேடையில இதான் முதல் மேடையாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு இந்த விழாவில இந்த இடத்துல பேசணும்னு சொல்லி கடைசி ஆசையா இருந்தனால கண்டிப்பாக பேசுகிறேன் பேசுறேன் இஸ்லாமும் அப்படின்னு சொல்றது அது ஒரு பெருமையால கிடையாது இன்னைக்கு கோடிக்கேட்டி திட்டையில பறக்குறா அப்படின்னா மெயின் காரணம் ஒரு பாய் மாமா முஸ்லிம் மாமா தான் என்னுடைய லட்சியம் என்னுடைய வாழ்க்கை அது உண்மை இது பெருமைக்காகவும் உண்மை வேலை இன்டர்நேஷ்னல் ஒரு லட்சம் போட்டு அப்படின்னா அந்த மாமாவை பெரிய ஒரு ஆலம்பரமா ஒரு பெரிய கிடத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு வாழ்க்கை நட்சத்திரமாக என்ன மறக்காம அந்த துபாயிலிருந்து அந்த மாமா வந்து வளர்த்துக்க இடதுகே நம்பிக்கையா இருக்க ஒரு திருநெல்வேலியில கட்டி பறந்துட்டு இருக்கேன் ஆடம்பரமா செய்யறதுனால இஸ்லாம் மாமா எனக்கு செய்யறதுனால எல்லாத்துக்குமே எந்த ஒரு பாரம்பட்சம் இல்லாம இரவு பகல் இல்லாம எல்லாத்துக்குமே என்னுடைய தேவைகள் உதவிகள் நான் எப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்றது இனிமே வரலாறு யாருமே அப்படி ஒரு கஷ்டப்படக்கூடாது எல்லாரும் வாழ்க்கையில ஒரு நட்சத்திரமாக வாழணும் ஒரு இஸ்லாம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுளாகவும் ஒரு தேசமாகவும் ஒரு தேசிக்க கூடிய ஒரு இந்த இடத்துல இந்த மேடையில இந்த அழகு பார்த்து பேசக்கூடிய இடத்துல இருக்கு அப்படின்னா மெயின் காரணம் இஸ்லாம உங்களெல்லாம் பார்த்ததுனால நான் பேசவே இல்லை உயிரில நெஞ்சில பச்சை குத்தி வந்திருக்கேன் என்னுடைய முதல்ல ஒரு வாட்ஸ்அப் கால துபாயில இருக்கா என்னுடைய மாமா தாய் மாமா அவங்களுக்கு செஞ்ச உதவியா வாழ்நாள்ல மறக்க மாட்டாங்க இன்னைக்கு உலகத்துல உயிர் மூச்சா இருக்காருன்னா அதுக்கு நான் தான் காரணம் இன்னைக்கு நான் கொடி கடி பறக்குறேன்னா அவருதான் காரணம் நிறைய பேசலாம் என்ன பேசணும்னு தெரியல இங்க வந்துருக்க பெரிய அண்ணமாரெல்லாம் நிறைய இருக்காங்க அவங்க எல்லாம் வச்சுட்டு நம்ம நிறைய பேச முடியாது பெரிய அண்ணா என்னுடைய மாதிரி தான் எல்லாரும் நான் சைலண்டா வந்துட்டு சைலண்டா தான் போவேன் இந்த பாய் மாமா எல்லாரும் ஒட்டுமையா இருக்கிறத அவங்கள்ட்ட பேசணும்னு எனக்கு ஒரு ஆசை எப்படிதான் எப்படிலாம் செய்யறா இவன் பின்னாடி என்ன இவங்க தாத்தா என்ன இவங்க குடும்பம் என்ன தான் நினைக்காங்க என் பின்னாடி ஒரு வலதுகை இழுதுகை நம்பிக்கை அப்படின்ற ஒரு இஸ்லாமியாவோட மாமா துபாய்ல இருக்காப்புல எனக்கு மாப்பிள நான் இன்னைக்கு மூச்சா வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அதுக்கு காரணம் நீ மாப்பிள அதே மாதிரி நீ அங்க கட்டி பறக்கணும் அதுக்கு என் எத்தனை கோடி அவனால சட்டசபை வரைக்கும் நான் உறுதுணையா இருப்பேன் மாப்பிளன்ற ஒரு வார்த்தையில நான் இங்க ஆழம்பரமா வாழ்ந்துட்டு இருக்கேன் நிறைய பேருக்கு தெரியாது என்னடா பண்றா ஒரு பத்தி அள்ளி அள்ளி வீச்சுக்கிட்டு இருக்கானே

அன்பா கொண்டு போவேன் பாசமா இருப்பேன் எந்த ஒரு அதிகாரமோ எந்த ஒரு அராஜகமோ ரவடியா கிவடியா எவனுமே கிடையாது நான் ஒரு குடும்பத்துல உள்ளவன் சாதாரண ஒரு குடும்பத்துல உள்ளவன் படிச்சது பிறந்தது வளர்ந்தது பிறந்தது திருநெல்வேலி படிச்சது எல்லாமே தசுமன் சத்த மண்ணில படிச்சதுனால அவருடைய சித்தர் என்கிட்ட இருக்கும் நிறைய பேர் சொல்றாங்க என்னாலமோ சொல்றாங்க அவர் போய் கேஸ் போட்டாங்க இவர் போய் கேஸ் கேட்பாங்க போலீஸ் அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சுன்னு என்னென்னோ சொல்றாங்க

காவல்துறை ஒரு அடுத்த ஒரு சட்டமன்றத்தை அதுதான் இருக்கும் அவங்கள ஒவ்வொரு இல்லைங்க அவங்க என்ன பண்ண முடியும் எனக்கு மேல அவங்க சொல்றதை நான் கேட்க முடியும் அதே மாதிரி அவங்களுடைய கட்டுப்பாடை அவுத்து விட்டா கிளீனா இருக்கும் அதை தான் என்னுடைய வேண்டுகோளா இருக்கும் கண்டிப்பா அடுத்த சட்டசபையில கண்டிப்பா முதல் கோரிக்கை அதை வைப்பேன் எல்லாத்துக்கும் ஒரு காவல்துறை ஒரு நண்பர்கள் தான் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு எனக்கும் நிறைய நல்ல ஒரு நட்புலாம் குமார் பேசுறேன்னு சொன்னா பேர் நல்லது செஞ்சிருக்காங்க தப்பு செஞ்சவனை கூட திருத்தி விட்டு இருக்காங்க நிறைய பேர் நம்ம அண்ணன் மகா நிறைய பேசினாங்க நிறைய இருக்காங்க எல்லாரும் இந்த இடத்துல வந்திருக்க என்ன சுத்தி இருக்க இளைஞர்கள் இருக்க வரைக்கும் என் பின்னாடி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கோம் அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள் தமிழ் மத அண்ணன் மதிகள் எல்லாம் இருக்கிறாங்க கண்டிப்பா சட்டசபையில அவங்களே என்ன உள்ள விட்டுறான் கண்டிப்பா இஸ்லாம்லாம் மாமா அத்தான் இருக்காங்க கண்டிப்பா நான் சட்டசபைலாம் வருவேன் அது வந்து என்ன சொல்றது இல்ல இன்னொரு மேல இதே மாதிரி அண்ணன் அண்ணன் கூட சொல்ல முடியல இருக்கிற பாசத்துல அண்ணன் மேல அவ்வளவு ஒரு மரியாதை எல்லாருமே மேலேயும் ஒரு மரியாதை வச்சிருக்கேன் கண்டிப்பா நிறைய பேச வேண்டியிருக்கு இன்னும் இன்னொரு இன்னும் வயசு வர வேண்டி இருக்கு அது வரைக்கும் பிளஸ் நண்பர்கள் அண்ணன் தம்பி எல்லாருக்குமே தெரியும் தம்பி எந்த இடத்துலயுமே பேட்டி கொடுக்க மாட்டா சும்மா பாக்குற இடத்துல வந்துட்டு போயிட்டு இருக்க அப்படியே சைலண்டா இருப்பேன் கண்டிப்பா பியூச்சர் இருக்கு எல்லாத்துக்குமே ஒரு பியூச்சர் இருக்கு அந்த இடத்துக்கு நான் வருவேன் நான் இந்த இடத்துக்கு எப்படி வந்தேனோ அந்த இடத்துக்கு வருவேன் நம்பிக்கை நட்சத்திர உங்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரியுது கண்டிப்பா ஒரு சட்டசபைக்கு நான் வந்துடுவேன் உங்க பேச தான் கண்டுபிடிச்சு சொல்றேன் நன்றி நன்றி ஜெய் ஜெய் இவ்வளவு சிறப்பு